வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான போர் பயிற்சி ஜெட் விமானம் விபத்து, இருவர் வைத்தியசாலையில். 2025ஆம் ஆண்டுக்கான பாதீடு மீதான வாக்கெடுப்பு இன்று. தேர்தல் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படுவதில் உண்மையில்லை, அமைச்சர் சந்திரசேகர் கருத்து. வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்ட சம்பவம், நீதிமன்றம் செல்லும் சங்கு கூட்டணி. மகாபொல புலமை பரிசில் கொடுப்பனவு வழங்குவதில் ஏற்பட்ட தாமதத்திற்கு விரைவில் தீர்வு. மிருசுவில் பகுதியில் 8 தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம், இராணுவ சிப்பாய்க்கு வெளிநாட்டு பயண தடை. மருதங்கேணி பருத்தித்துறை வீதியால் செல்பவர்களுக்கு வந்த எச்சரிக்கை, விபத்துக்கள் ஏற்படக்கூடிய ஆபத்து. பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் கடும் மழைக்கு சாத்தியம்.
வாரிகப்புல மினுவங்கெட்டி அருகே விபத்துக்குள்ளான இலங்கை விமானப்படையின K8 ரக பயிற்சி விமானத்திலிருந்து பாதுகாப்பாக தரையிறங்கிய 2 விமானிகளும் குருநாகல் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
அவர்களது நிலைமை பாரதூரமாக இல்லை என விமானப்படை தகவல் தெரிவிக்கின்றன. விமானிகள் பயிற்சி பெறும் கபீர் ரக விமானம் வாரியபுல மினுவாங்கொட பகுதியில் இன்று காலை விபத்துக்குள்ளானது. விமானிகள் இருவரும் பாராசூட்டின் உதவியுடன் பாதிரிய பகுதியில் தரையிறங்கியதாக இலங்கை விமானப்படையின் பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்த ஹீகனகே தெரிவித்துள்ளார். தென்னந்தோப்பு ஒன்றில் விபத்துக்குள்ளான விமானம் முற்றாக எரியுண்டுள்ளது. விமானம் விபத்துக்குள்ளான மற்றும் விமானிகள் தரையிறங்கிய பகுதிகளுக்கு 2 உலங்கு வானூர்திகள் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கை விமானப்படையின் பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு சக்சஸ் விஆர் வழங்கும் விசேட விலைக்கழிவுகள். பெண்களின் ஆடைகளுக்கு மாபெரும் தள்ளுபடி. ஸ்மார்ட் டிவி வெல்லும் வாய்ப்பு. அரிய சந்தர்ப்பம். இன்றே வாருங்கள்.
2025ஆம் ஆண்டுக்கான பாதீடு மீதான வாக்கெடுப்பு இன்று நடைபெறவுள்ளது.
நிதியமைச்சராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கடந்த பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் பாதீட்டை முன்வைத்தார். இதனையடுத்து கடந்த பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நடைபெற்றது. இதன்போது இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு 109 மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. ஆதரவாக 155 வாக்குகளும் எதிராக 46 வாக்குகளும் அளிக்கப்பட்டன.
மகாபுல புலமை பரிசில் கொடுப்பனவு வழங்குவதில் ஏற்பட்ட தாமதம் எதிர்வரும் வாரங்களில் வழமைக்கு கொண்டுவரப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த விடயம் தொடர்பாக அடுத்த வாரம் விசேட கலந்துரையாடல் நடைபெறும் என பிரதி அமைச்சர் டாக்டர் மதுர செனவிரத்ன கூறினார். சில பல்கலைக்கழகங்களில் முதலாம் வருடத்தில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கான மகாபொல புலமை பரீட்சையில் கொடுப்பனவு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். தாமதம் குறித்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுடன் கலந்துரையாடல்கள் நடைபெற்றதாகவும் பிரதி அமைச்சர் தெரிவித்தார். புலமை பரீட்சையில் கொடுப்பனவு வழங்குவதில் ஏற்படும் தாமதத்தை தவிர்ப்பதற்கான நடவடிக்கைகளை எதிர்காலத்தில் முன்னெடுக்க எதிர்பார்ப்பதாகவும் பிரதி அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.
யாழ்ப்பாண உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படுவதில் எந்தவித உண்மையும் இல்லை என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார்.
யாழ்ப்பாண உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதில் முறைகேடு நடந்துள்ளதாக கூறப்படுவதில் எவ்வித உண்மையும் இல்லை என தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளரும் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்தார். யாழில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களுக்கான வேட்புமனுக்கள் பல நிராகரிக்கப்பட்ட நிலையில் சதி நடவடிக்கைகள் இடம்பெற்றிருப்பதாக சில தரப்புகள் முன்வைத்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
ஓம், அவர்கள் சொல்வதில் உண்மை இருக்கலாம். என்ன, நேற்று இரவு முதல் நாள் எல்லாம் நாங்கள் அவர்களுடைய காரியாலயத்துக்கு சென்று அவர்கள் தயாரிக்கின்ற அந்த வேட்பு மனுக்களை நாங்களும் தலையிட்டு ஏதாவது கிறுகுதால வேலைகளை நாங்கள் செய்திருப்போம் போன்று தெரிகின்றது. அதனால்தான் நிராகரிக்கப்படும். இதெல்லாம் சும்மா வெற்று கதைகள், வெற்று கதைகள் வேண்டாம். யாராக எங்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கின்றவர்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இது முதலாவது தடவை அல்ல. இந்த வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்கின்ற முறைமைகள் தொடர்பாக அல்லது இதில் இருக்கின்ற பெண் வேட்பாளரா அல்லது ஆண் வேட்பாளரா, இளம் வேட்பாளர்களா அல்லது இவர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பது பல்வேறு விதமான கருத்துக்கள் வெளிவந்திருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றது. இது எல்லோருக்குமே நன்றாக தெரியும். சாதாரணமாக ஏ லெவல் படிக்கின்ற ஒரு அரசியல் படிக்கின்ற ஒரு மாணவரிடம் கேட்டாலும் கூட இதுதான் இப்படிதான் என்று மிக தெளிவாக சொல்லுகின்ற போது இவர்கள் இதில் அக்கறை இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. அதனால் நாங்கள் இந்த மாதிரியான கூற்றுக்களை கண்டு அலட்டிக் கொள்ளப் போவதில்லை. ஐயா, தயவு செய்து கூறுகின்றோம் நாங்கள், அதாவது தாங்களது முடியாமையை மூடி மறைப்பதற்கு, அதாவது தேசிய மக்கள் சக்தியின் ஆடையை மேலே போட்டுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் போட்டுக்கொள்ளுங்கள், கிடையாது, எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இருந்த போதிலும் கூட நாங்கள் மாத்திரம் ஒரு விடயத்தை சொல்லுகின்றோம். நாங்கள் இந்த 17 சபைகளுக்கும் ஒரு சபை கூட நிராகரிக்காது. எல்லா சபைகளிலும் வெற்றி பெற்றிருக்கின்ற ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தி என்பதை இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை, சகித்து கொள்ள முடியவில்லை.
யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் சில சபைகளில் தங்களது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்தவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்றிரவு நடத்திய செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் சில சபைகளில் தங்களது வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கவுள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்தவரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நேற்று இரவு நடத்திய செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் நாங்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் 2 இடங்களை தவிர ஏனைய அனைத்து இடங்களுக்கும் நாங்கள் வேட்புமனுக்கள் தாக்கல் செய்திருந்தோம். இதுவரை அவர்கள் குறிப்பிட்ட 9 சபைகளில் பருத்தித்துறை, சாவகச்சேரி சவிந்த ஏனைய 7 இடங்களிலும் நாங்கள் நிராகரிக்கப்பட்டதாக சொல்லுகிறார்கள். நாங்கள் மாத்திரமல்ல, பல சுயேட்சை குழுக்களும் பல கட்சிகளும் கூட ஒரே காரணத்துக்காக நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. எமக்கு தரப்பட்ட ஆவணத்தின் அடிப்படையில் அதனுடைய பிரதிதான் கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது புதிய ஒரு ஓர்டர் வந்திருப்பதாக இப்பொழுது சொல்லப்படுகிறது. அதாவது தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு போன 15ஆம் தேதி ஒரு புதிய அறிவித்தல் வந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த புதிய அறிவித்தல் கூட என்னவென்று சொல்லி சொன்னால், இந்த ஒவ்வொரு ஏஜி ஆஃபீஸிலையும் இப்பொழுது இந்த பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கலாம் தானே, அது வந்து அவர்களால் அப்ரூவ் பண்ணி தர வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. எங்களை பொறுத்தவரையில் வெறுமனே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இல்லை, அது சுயேட்சை குழுக்களாக இருக்கலாம், வேறு கட்சிகளாக இருக்கலாம். இவர்கள் எல்லோரையும் ஓரங்கட்டிவிட்டு ஓரிரு கட்சிகளை, முக்கியமாக ஆளுங்கட்சி NPP போன்ற கட்சிகளை வைத்துக்கொண்டு உள்ளூராட்சி சபைகளை இவர்கள் நடத்துவதற்கு யோசிக்கிறார்கள் என்ற ஐயம் எங்கள் எல்லோருக்கும் விழுகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், எல்லா மிக பெரும்பாலானவர் இங்கு மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல, கிளிநொச்சியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது, வன்னியில் நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு சொல்லப்படுற காரணங்கள் எல்லாம் இந்த காரணங்களாகத்தான் இருக்கின்றது. ஆகவே தேர்தல் ஆணையாளர் தான் விரும்பியபடி நேரத்துக்கு நேரம் அவர் இந்த விடயங்களை மாற்றிக்கொண்டிருக்க முடியாது. நாங்கள் இது தொடர்பாக உடனடியாக நீதிமன்றம் செல்லிருக்கின்றோம். நான் இப்பொழுது இங்கே இருக்கக்கூடிய உதவி தேர்தல் ஆணையாளரிடம் கேட்டிருக்கிறேன், எழுத்து மூலம் தரும்படி கேட்டிருக்கிறேன். எங்களை பொறுத்தவரையில் வடக்கு மாகாணமோ கிழக்கு மாகாணத்தில் இந்த பிரச்சனை என்பது அவர்கள் எங்கள் எல்லோரையும் ஓரங்கட்டிவிட்டு அரசாங்கம் தான் விரும்பியவரை கொண்டு வருவதற்கு தேர்தல் ஆணையாளர் துணை போகிறார் என்று சொன்ன ஒரு விடயம்தான் எங்களுக்கு தோன்றுகிறது. ஆகவே நாங்கள் உடனடியாக இது நீதிமன்றம் போவதை தவிர வேறு வழி இங்கு இல்லை.
மூதூர் அக்கரைச்சேனி பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளார்.
நேற்று இரவு இடம்பெற்ற இந்த விபத்து சம்பவத்தில் உயிரிழந்த பெண் மூதூர் அக்கரைச்சேனை பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடைய எஸ் லரிவா என தெரிய வருகிறது. உயிரிழந்த பெண் மூதூர் அக்கரைச்சேனை முகைதீன் ஜிம்மா பள்ளி வாசலில் இரவு நேர தொழுகையை முடித்துவிட்டு வீட்டுக்கு செல்வதற்காக வீதியை கடக்க முற்பட்ட போது மோட்டார் சைக்கிள் அவர் மீது மோதியுள்ளது. இதில் அப்பெண் படுகாயமடைந்து மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இதேவேளை குறித்த விபத்தை ஏற்படுத்திய மோட்டார் சைக்கிள் சாரதியான 20 வயது இளைஞனும் படுகாயமடைந்து மூதூர் தள வைத்தியசாலையிலிருந்து திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மேலதிக சிகிச்சைகளுக்காக மாற்றப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
தையிட்டி விகாரை தொடர்பில் வடமாகாண காணிக்கான மக்கள் உரிமை இயக்கம் பௌத்த சாசன அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளது.
நேற்று மாலை பத்திரமுல்லையில் அமைந்துள்ள பௌத்த சாசன அமைச்சின் அலுவலகத்தில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா சந்தித்து தையிட்டி மக்களின் காணி பிரச்சினை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. தையிட்டி திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள மக்களின் காணிகளுக்கான உரிமை பத்திரங்கள் காண்பிக்கப்பட்டுள்ளதுடன் இது அவர்களுடைய பூர்வீக வாழ்விடம் என்பதையும் அமைச்சரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டது. காணி உரிமையாளர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட அமைச்சர் குறித்த காணியை விடுவிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார்.
மிருசுவில் படுகொலையின் மரண தண்டனை விதிக்கப்பட்டு சுனில் ரத்நாயக்கவிற்கு பயண தடை விதிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் மிருசுவில் பகுதியில் 8 தமிழர்களை படுகொலை செய்த குற்றச்சாட்டின் கீழ் மரண தண்டனை விதிக்கப்பட்டு பின்னர் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவினால் பொது மன்னிப்பு வழங்கப்பட்ட குற்றவாளி சுனில் ரத்நாயக்கவிற்கு உயர் நீதிமன்றம் வெளிநாட்டு பயண தடை விதித்துள்ளது. குற்றவாளியான சுனில் ரத்நாயக்கவிற்கு மார்ச் 2020 ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்ஷ பொது மன்னிப்பு வழங்கியமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை பூர்த்தியாகியுள்ள நிலையிலேயே நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. கோட்டாபய ராஜபக்ஷ வழங்கிய பொது மன்னிப்புக்கு எதிராக மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் பாக்கிய சோதி சரவணமுத்து நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். மிருசுவிலில் இருந்து இடம்பெயர்ந்த 9 பேர் 2000ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் தேதி தங்கள் வீடுகளை பார்ப்பதற்காக மீண்டும் மிருசுவில் பகுதிக்கு சென்றனர். இவர்களில் 13 வயதினரும் 5 வயது சிறுவனும் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அவர்கள் தங்கள் பகுதிக்கு திரும்பியிருந்த வேளை 2 இராணுவத்தினர் அவர்களின் கண்களை கட்டி மோசமாக தாக்கியுள்ளனர். ஒரு இளைஞன் அவர்களின் பிடியிலிருந்து தப்பினார். எனினும் ஏனைய 8 பேரும் படுகொலை செய்யப்பட்டனர். அவர்களின் உடல்கள் அருகில் உள்ள பகுதியில் புதைக்கப்பட்டிருந்த பகுதியில் மீட்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
மானிப்பாய் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கொக்குவேல் பகுதியில் 290 போதை மாத்திரைகளுடன் 27 வயதுடைய இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மானிப்பாய் போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மானிப்பாய் போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரி திரு ஜி குணத்திலக்கவின் கீழ் இயங்கும் காவல்துறையினரால் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீஸ் தரப்பு தகவல்கள் கூறுகின்றன.
புதிய சட்ட திருத்தத்திற்கு முற்றுமுழுதாக எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் என தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் முல்லைத்தீவு மாவட்ட தலைவர் அன்னலிங்கம் நடனலிங்கம் தெரிவித்தார்.
புதிய சட்ட திருத்தத்திற்கு முற்று முழுதாக எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம் என தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் முல்லைத்தீவு மாவட்ட தலைவர் அன்னலிங்கம் நடனலிங்கம் தெரிவித்தார். முல்லைத்தீவு மாவட்டத்தில் நடைபெறும் தடை செய்யப்பட்ட தொழில் புதிய சட்ட திருத்தம் தொடர்பாகவும் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில்,
இந்த புதிய சட்ட திருத்தம் பற்றி 4ஆம் தேதி முதலாம் மாதம் 2025 அன்று கடத்தொழில் அமைச்சரை நாவாந்துறை சமூக நிலையத்தில் வந்து எமது இணையத்தின் மாவட்டங்களுடன் சேர்ந்து கதைத்த போது அவர் கூறிய வாக்குறுதியாவது, புதிய சட்ட திருத்தம் திருத்தப்படும் போது எமது இணையத்தின் நிர்வாகத்தினரையும் அந்தந்த மாவட்டங்களில் இருக்கும் சங்கங்களையும் அழைத்து அவர்களுடைய கருத்துக்களை உள்வாங்கித்தான் அவர்களுடைய ஒத்துழைப்புடன் தான் இந்த புதிய சட்ட திருத்தம் நிறைவேற்றப்படும் என்று எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருந்தார். அதன் அடிப்படையில் இந்த புதிய சட்டமானது எங்கள் அமைப்பையோ எமது மாவட்டத்தில் உள்ள சங்கங்களையோ அழைக்காது புதிய சட்ட திருத்தம் அமல்படுத்துவதாக ஊடகங்கள் வாயிலாக நாங்கள் அறிகின்றோம். இந்த புதிய சட்ட திருத்தத்துக்கு முற்று முழுதாக முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். புதிய சட்ட திருத்தம் நடைமுறைப்படுத்தவும் வேண்டாம். எமது பழைய சட்டத்தை 1986ஆம் ஆண்டு இருக்கும் அந்த சட்டத்தையே நடைமுறைப்படுத்த முடியும் மிகவும் தாழ்மையுடன் கடத்தொழில் அமைச்சரை கேட்டுக்கொள்கின்றோம்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி பருத்தித்துறை வீதியில் அம்பன் பகுதியில் சுமார் 200 மீட்டர் வரை கொட்டப்பட்ட மணல் மண்ணினால் பயணிகள் விபத்துக்குள்ளாகும் ஆபத்தான நிலை காணப்படுகிறது.
குறித்த காப்பீற்று வேதியால் பயணம் செய்யும் வேளை குறித்து மணல் பகுதியை கடந்து செல்லும் போது இருசக்கர வாகனங்கள் சருகல் நிலை ஏற்பட்டு விபத்துக்குட்படக்கூடிய ஆபத்தான நிலை காணப்படுகிறது. கடந்த 3 நாட்களாக குறித்த பகுதியில் வீதியில் மணல் கொட்டப்பட்டு பரப்பப்பட்ட நிலையில் காணப்படுகிறது. இது எவ்வாறு எப்படி கொட்டப்பட்டது என்பது தொடர்பாக இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. சட்டவிரோதமாக மணல் கடத்தல்காரர்கள் மணல் மண்ணை ஏற்றி செல்லும் போது துரத்தி சென்ற வேளை வீதியில் கடத்தல்காரர்கள் மணலை கொட்டிவிட்டு தப்பி சென்றிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது.
எது எவ்வாறு இருப்பினும் குறித்த மணல் மண் வீதியில் கொட்டப்பட்டதை அகற்றுவதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபையோ பருத்தித்துறை பிரதேச சபையோ அல்லது மருதங்கேணி போலீசாரோ எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என மக்கள் குற்றம் சுமத்துகின்றனர். குறித்த வீதியால் பகல் வேளைகளில் ஓரளவு வாகனங்களை செலுத்தக்கூடிய நிலையில் இருந்தாலும் இரவு நேரங்களில் இரு சக்கர வாகனங்களில் பயணிப்பது மிகவும் ஆபத்தான பயணமாக மாறியுள்ளதாக மக்கள் கூறுகின்றனர். இதனால் குறித்த வீதியில் விபத்துக்குள்ளாகக்கூடிய ஆபத்தான நிலை காணக்கூடியதாக மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
வட்டுவாகல் நந்திக்கடல் களப்பு மற்றும் கொக்குழாய் கொக்கு தொடுவாய் களப்பு பகுதிகளில் சட்டவிரோத தொழில்களில் ஈடுபட்டவர்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது.
குறித்த நடவடிக்கையில் வட்டுவாகலில் 50 கூட்டு வலை, 80 நூல் வலை மற்றும் 30 தங்கூசி வலை என்பன கைப்பற்றப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியான நடவடிக்கையில் நேற்று கொக்குழாய் கொக்கு தொடுவாய் களப்பு பகுதியில் 150 கூட்டு வலை கைப்பற்றப்பட்டுள்ளது. குறித்த நடவடிக்கையானது முல்லைத்தீவு மாவட்ட நீர்வள திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் மோகன்குமார் தலைமையில் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் மாவட்ட தலைவர் ஆ. நடனலிங்கத்தின் வழிநடத்தலிலும் கடற்படையினர், வட்டுவாகல் கடற்தொழிலாளர்கள் கூட்டுறவு சங்கம், கோப்பாப்புலவு கூட்டுறவு சங்கம், முள்ளிவாய்க்கால் கிழக்கு அலையோசை கூட்டுறவு சங்கம், செல்வபுரம் கூட்டுறவு சங்கம், கள்ளப்பாடு சித்தி விநாயகர் சங்கம் ஆகியோரது ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகளை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை களப்புகளில் மட்டுமல்ல, பெருங்கடலிலும் இச்சட்டவிரோத தொழிலை கட்டுப்படுத்தும் நடவடிக்கை தொடரும் என முல்லைத்தீவு மாவட்ட தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் மாவட்ட தலைவர் ஆ. நடனலிங்கம் தெரிவித்தார்.
நாட்டின் பல மாவட்டங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் வட மாகாணங்களிலும், காலி, மாத்தறை மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் பல இடங்களில் இவ்வாறு பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கு அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. கிழக்கு மற்றும் ஓவா மாகாணங்களிலும், அம்பாந்தோட்டை மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஓவா மாகாணங்களிலும், காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugamedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.